குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த பனிரெண்டு ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்மம். இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பது நிறைய இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்போதுமே பாருங்க எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய ஒரே குணம் யாருக்குன்னா சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க சிம்மம் மட்டும்தான். தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு முயற்சி எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கிட்ட சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்குவோம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு கொண்ட ஒரே ராசி சிம்ம ராசி, சிம்ம ராசி, சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாயுடைய பயங்கரமான ஒரு பயிற்சி.
இதுல என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். இப்ப செவ்வாய் சுக்கிர பகவானுடைய சாரத்துல சுக்கிரன் ஆட்சி பட்டதுல பலத்துல இருக்காரு. அப்ப என்ன மாதிரி யோகத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான். நல்லா பாருங்க. செவ்வாய் பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல போறார். அந்த சுக்கிரன் பலமா இருக்கிறார், சொந்த வீட்டுல ஆட்சி பலத்துல இருக்காருங்க. இப்ப அவர் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதான் பதிவு. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் ஜாதகத்துல எப்படி இருக்கு இதை மட்டும் பாத்துக்கோங்க. ஜாதக ரீதியில சொல்றது, ஜாதக ரீதியில உங்க லக்னத்தை வச்சு பலன் எடுத்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே ஃபர்ஸ்ட் முக்கியம். விதி ஜாதகத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த விஷயத்த பண்ணுங்க, இதுல பண்ணாதீங்க, இந்த வேலையை பாருங்க, இந்த தொழிலை பாருங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொதுன்னு குரு சுக்கிரன் ஜோதிட டிவில சொல்றோம், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நமக்கு எல்லா கிரக பயிற்சியும் சு குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க நமக்கு. தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இதுல கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி செவ்வாய் போய் நீசத்துல இருந்தாரு. நிறைய பேருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு செவ்வாய் எத்தனாம் வீட்டு அதிபதி? நாலாம் வீட்டு அதிபதி பிளஸ் ஒன்பதாம் வீட்டு அதிபதியா? அம்மா அப்பாவுக்கு மருத்துவ செலவு பார்த்தீங்களா பார்க்கலையா? இல்லை எனக்கு இட பிரச்சனை வந்துச்சு, எனக்கு பூமி பிரச்சனை வந்துச்சு, வண்டி வாகனத்துல எனக்கு செலவு வந்துச்சு, நல்லா ஓடின வண்டி நின்று போச்சு, நான் வண்டி வாகனத்தை ரொம்ப செலவு பண்ணிட்டேன், எனக்கு கால்நடை ஆடு மாட்டுல செலவு வந்துச்சு, ஆடு மாடு செலவு நிறைய பார்த்தேன், எனக்கு ஒரு இட பிரச்சனை இருக்கு, எனக்கு அம்மா சொத்துல பிரச்சனை இருக்கு, தாய் தந்தை சொத்துல எனக்கு பிரச்சனை இருக்கு, ஒரு வில்லங்கம் இருக்கு, ஏன்னா செலவு ரொம்ப இருக்கு, வருமானமே எனக்கு இல்லை, எனக்கு ரொம்ப செலவு தான், எனக்கு இந்த மாசத்துல இவ்வளவு இன்கம் வரும்னு நான் நினைச்சு பார்த்திருந்தேன், அந்த இன்கம்க்கு மேல ரெண்டு மடங்கா செலவு வந்து நிக்குது, என்னதாங்க காரணம், இது என்னதாங்க ரீசன், இதை எப்படி தாங்க நான் வேஸ்ட் பண்ண போறேன் எனக்கு தெரியல, இந்த மாசம் எப்படிதான் கொண்டு போறேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கிறது யாருன்னா சிம்மம் தாங்க. எனக்கு எடுத்தோன்னு ஓப்பன் அடிக்கிறீங்க. இதுதான் இங்க விஷயம் நடந்திருக்கும் கண்டிப்பா. பாருங்க, பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் ரொம்ப சிரமப்படுறது நீங்களா இருப்பீங்க. வரவுக்கேற்ற செலவு டபுளா இருக்கும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மையில் நிறைய பார்த்தது யாருன்னா சிம்மம் தான். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண முடியல, காதல் திருமணத்துல பிரச்சனை, திருமணம் ஏன் தான் தெரியல, எனக்கு ரெண்டரை வருஷமா பொண்ணு மாப்பிள்ளை இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா போய் கெட் கிட்ட போய் முடிக்கும் போது திருமணம் நிக்குது. இது என்னதான் ரீசன்? இதுக்கு எனக்கு ஒரு முடிவே இல்லை, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காது, அந்த அளவுக்கு ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது சிம்மம் தான். ஒண்ணு மனைவியுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இல்ல கணவனுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இதையும் கேளுங்க. மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. கடன் பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்க நிறைய பேர்கிட்ட. கண்டிப்பா கடனோ நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா பிரச்சனையா, இதுல என்னத்தை பார்த்தீங்க? ஓப்பனா கேட்ட கேட்கணும்னா கடகராசி இப்படி சிம்மராசி இப்படிதான் கேட்கணும். இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருப்பாரு. லாபத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்மம் தாங்க. இப்ப சூப்பரா இருக்குங்க டைமிங்.
என்னங்க இவ்வளவு பிரச்சனை சொல்லிட்டு இப்ப சூப்பரா இருக்கும்னு சொல்றீங்க, அஷ்டம சனி நடக்குது அதை மறந்துட்டீங்களான்னு கேட்பீங்க. கண்டிப்பா அஷ்டம சனி வந்தாலும் உங்களுக்கு இங்க அதிர்ஷ்டம் இருக்கு. இப்ப அஷ்டம சனியை தூக்கி அடிச்சிடும் செவ்வாய். செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க ராசியில இருக்காரு. அவர் போறது சுக்கிர பகவானோட சாரத்துல பத்தாம் வீட்டதி புகழ் அந்தஸ்து கௌரவஸ்தான அதிபதி சாரத்துல போறாரு. இப்ப சுக்கிரனும் செவ்வாயும் நல்லா மட்டும் இருந்துட்டா இப்ப நீங்க பட்டே கிளப்புவீங்க. நான் சொன்னேன்ல, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நீங்க தேடி போக வேண்டாம், உங்களை தேடி வரக்கூடிய காலம் இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியிலையும் சரி இந்த அற்புதமா இருக்கு பாத்துங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள, ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதுக்குள்ள பயங்கரமான ஒரு மாற்றம் வருது. எனக்கு கடன் இல்லை, கடன் இருக்கு நிறைய, தலைக்கு மேல சொன்னல வருமானத்துக்கு எதை செலவு, இந்த வருமான செலவுக்கு எதெல்லாமே பேஸ் பண்ண போறீங்க. வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும் பாருங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்குங்க. எதிர்பார்க்காத விட சூப்பர் வேலையா கிடைக்கும். எப்படி எதிர்பார்க்காத விட நல்ல வேலையா கிடைக்கும். இப்படி எதிரே பார்த்தா திடீர்னு கிடைக்கும். எப்படி திடீர்னு வேலை கிடைக்கும்? ஏங்க திடீர்னு வேலை கிடைக்கும்? ஏன்னா குரு உங்களுக்கு பதினொன்னுல, குருவுடைய பார்வை நேரா ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ரெண்டுல ராசில கேது, ஏழுல ராகு. வீடு கொடுத்தவர் இது நாள் வரைக்கும் நீசமான செவ்வாயோட நட்சத்திரத்துல போனாரு. இப்ப ராகுவோட நட்சத்திரத்துல போறாரு. யாருக்கு ராகு யோகமா இருக்கோ வேலை உத்தியில திடீர்னு எதிர்பார்க்க அளவுக்கு ஒரு ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு கிடைச்சிரும் பாத்து. ராகுனா என்ன பிரம்மாண்டம், பெரிய வேலையா கிடைக்கணும். நான் பெரிய ஒரு பதவிக்கு போப் போறேன் வேலை உத்தியோகத்துல, வெளிநாட்டுல வெளியூர்ல வெயிட் பண்றேன், கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கிடைக்கும், நீங்க மூவ் பண்ணுங்க. இதாங்க விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது, நல்ல ஒரு மாற்றம் வருது. வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் பூமி யோகம் சூப்பரா இருக்கு. கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும் பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணலாமானா இப்ப பண்ணணும். ஏழுல ராகு, ராகுடைய கால்களை யாரு? குரு. குருவை ராகு பாக்குறாரு. கண்டிப்பா ஏழாம் பார்வை அவர் ப ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது பதினொன்னுல குரு இருந்து பார்த்தாருன்னா திருமணத்தை முடிச்சு வச்சிருவாரு, பாத்துக்குங்க. கன்ஃபார்ம் ஜூலை பதினஞ்சுக்குள்ள முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா ஆவணி மாசம் கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு வழக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்ல ஒரு மாற்றம் வாழ் லைஃப்ல இருக்கு, பாத்துக்குங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களும் சரி, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க சரி, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போகுது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா சிம்ம ராசியை பொறுத்தவரை நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன். நம்ம நம்ம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்றவங்க மட்டும் இந்த அஷ்டம சனி மட்டும் நல்லா இருக்க மட்டும் பாத்துக்குங்க. இது என்னுடைய கருத்து. அஷ்டம சனி நல்லா இருந்தா மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா வரும். ஏன்னா பத்துல சுக்கிரன் பலமா இருக்கு, அதனால சொல்றோம். ரெண்டு, அதாவது உங்க ராசியிலிருந்து செவ்வாய்க்கு இது இணைஞ்சிருக்கு. கண்டிப்பா செவ்வாய்க்கையும் பார்த்துக்கணும், சுக்கிர பகவானையும் பார்த்துட்டு தொழில் ஆரம்பிச்சா சூப்பரா இருக்கும். தொழிலுக்குள்ள தசாபதி நடக்காம பாருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலையை நிறைய பேருக்கு கிடைக்கும்.
நல்ல ஒரு மாற்றம் வருது. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிக்கு வருது, நல்ல ஒரு அனுகூலம் வருது. மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை தீரும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும். செவ்வாய் வந்ததுனால ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்தாவே உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க. அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே மாற்றம் நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, வேலையில மாற்றம், தொழில் மாற்றம், லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் நிறைய இருக்கும். இப்ப லாப வருமானம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி வருது பாருங்க. யாருக்கு? மக நட்சத்திரத்துல பிறந்தவர். ஒரு திறமையான நேரம், நல்ல ஒரு வெற்றியான நேரம் உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பயங்கரமான திறமையான குணம் இருக்குங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, கலைகளை விரும்புவீங்க, நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொந்தமா தொழில் பண்ண தகுதியும், வீடு வாங்கக்கூடிய யோகமும், இடம் வாங்கக்கூடிய யோகமும், வண்டி வாங்கக்கூடிய யோகமும், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சூப்பரான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிக்காக தேடி வருது. பூரத்துல பிறந்தவங்க லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். இனிமே வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உற்றியம் உத்தியோக மாற்றம், அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும் பாருங்க. இனிமே தோல்வியே கிடையாது உங்களுக்கு லைஃப்ல. ஆனா உங்களுக்கு பாருங்க ஒரு விரைய செலவு இருக்குது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், விரைய செலவு, இந்த மாதிரி மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கிங்க. ஆனா சுப செலவு பண்ணிங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.